கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அதாவது ஆட்சி பெறுகின்றார். இந்த மாதத்தில் உங்களுடைய கிரக நிலைகளை பார்க்கலாங்க. அதாவது தை மாசத்தில் விரயஸ்தானத்தில் சூரிய பகவானும், லாபஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் புதன் பகவானும், தொழில் ஸ்தானத்தில் அதாவது சுக்கிர பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கேது பகவான் கன்னியிலும், ராகு பகவான் மீனத்திலும் மற்றும் உங்கள் ராசியில் சனி பகவானும் ஆட்சி பெறுகின்றார். அதாவது மேஷத்தில் குரு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாம் பார்க்க பொழுது பொதுவாகவே நீங்கள் ரொம்ப புரியாத புதிர் என்றே சொல்லலாம், ரொம்ப கமுக்கமானவர்கள் என்றும் சொல்லலாம். அவ்வளவு எளிதாக உங்கள் மனதில் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை யாராலும் யூகிக்க முடியாது. உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிக விசேஷம். அதாவது ஷார்ட் டிராவல் என்று சொல்லுவாங்க இல்லையா, குறுகிய தூர பயணங்கள் மேற்கொள்வது, இவ்வாறான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதாவது அந்த பயணங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் அதிகமான லாபத்தை தரும். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அது குறிப்பாக இந்த கால் பாதம் வலி வந்து போகும். சுகர் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் நீரிழிவு நோயாளிகள் கொஞ்சம் கவனம் தேவை. குறிப்பிட்ட நேரத்தில் உணவு உட்கொள்வது, குறிப்பிட்ட நேரத்தில் மாத்திரை மருந்துகளை சாப்பிடுவது, இவ்வாறான விஷயத்தை செய்து விடுவது மிக உத்தமம். உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தில் ராகு பகவான் மற்றும் விரயத்தில் சூரிய பகவான் இருப்பதால் அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் தேவையற்ற செலவுகள் விரயங்கள் வந்து போகும். ஸோ அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி, மற்றும் பொது மேடைகளில் பேசுபவர்களாக இருந்தாலும் சரி, பொது நலத்தில் ஈடுபடுபவர்களாக இருந்தாலும் சரி, மிகவும் கவனமாக பேசுவது பழகுவது மிக உத்தமம். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் விரயத்தில் உள்ளதால் தம்பதிகளிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். கொஞ்சம் விட்டு கொடுங்கள், கெட்டு போக மாட்டீர்கள். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் முனீஸ்வரரை மனதார தியானியுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் நீலம் மற்றும் வெள்ளை. இந்த மாதம் சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.